பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த மூன்றாவது மாதத்திலும் மூன்றாவது நாள் இந்த காலை பொழுதிலே அவருடைய வார்த்தைகளை தியானிக்க கடந்து வந்திருக்கிறோம். அவருடைய உன்னத கிருபை நம்மை அற்புதமாய் வழிநடத்தி ஆசீர்வதிக்க விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த வார்த்தைகளை நாம் தியானிப்போம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, அப்பொழுது விடிய காலத்து ஒளிப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வை சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்ற வார்த்தையை கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை, துளிர் விடச் செய்யும் தேவன். அன்பானவர்களே, இந்த மாதம் உங்கள் வாழ்வில் உலர்ந்து போய் கிடக்கிற சகல காரியத்தையும் தேவன் துளிர்விடச் செய்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்பை உண்டாக்க அவர் போதுமானவராயிருப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே கர்த்தர் யோபுவின் முன்னிலையை பார்க்கிறோம், அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபுவின் வாழ்க்கையில ஒரு சத்துருவின் போராட்டம் வந்து அவருடைய வாழ்க்கையில் காணப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் இழக்கும்படி செய்துவிட்டது. பிள்ளைகளை இழந்தான், குடும்ப வாழ்க்கையின் சுகத்தை இழந்தான், தவனுக்கு உண்டான எல்லா செல்வத்தையும் இழந்தான். ஆனாலும் அவனுடைய விசுவாசத்தை அவன் இழந்து விடவில்லை. அன்பானவர்களே, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினான். அது மட்டுமல்ல, கடைசி வரையும் அவன் கர்த்தர் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தை இழந்து விடவில்லை. அது நிமித்தம் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். எதையெல்லாம் இழந்தானோ அதையெல்லாம் ரெட்டிப்பாக அவனுக்கு கொடுக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆனபடினால் அந்த வார்த்தை சொல்கிறது, அவருடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை அதிக ஆசீர்வாதத்தை கொண்டு வந்ததாயிருந்தது. இந்த நாட்களிலும் யோபுவை போல சூழ்நிலைக்குள் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். அன்பானவர்களே, உங்கள் விசுவாசத்தை தளர விட்டு விடாதீர்கள். எப்படியும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சுகமான ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு மேன்மைப்படுத்துவார். இதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலிலே, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையிலே அவனை கேட்டருளினார் என்று பார்க்கிறோம்.
கடந்த நாட்களிலெல்லாம் நீங்கள் சந்தித்த வேதனைகள், பாடுகள் எல்லாவற்றிலும் ஒரு நன்மையான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்காக கொண்டு வருவார். துளிர் விடுகிற வாழ்வை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபது வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது, தேவன் சொன்ன வார்த்தையை தேவ மனிதன் அவர்களுக்கு கூறியபடி பள்ளத்தாக்கு எங்கும் வாய்க்கால்களை வெட்டினார்கள். காற்றும் இல்லை, மழையும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு பள்ளத்தாக்கு எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்பட்டது. நன்மையினால் திருப்தியானார்கள். இதே போல நீங்களும் காற்றையும் காணாதபடி மழையையும் காணாதபடி தவித்து நிற்கிறீர்களோ? ஆசீர்வாதமான மழையை கட்டளையிடும் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் ஆசீர்வாதமான மழையை உங்களுக்கு தந்து செழிக்க செய்வார். அது மட்டுமல்ல, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி உங்கள் வாழ்க்கை செழிக்கை செய்ய தேவனை மட்டும் நோக்கி பார்த்து காத்திருங்கள். உங்கள் வாழ்வை துளிர்விடச் செய்வார். ஆனாலும் இந்த நன்மைகள் என் சுய பலத்தால், எனது ஞானத்தால் இதையெல்லாம் ஆனது என்று எண்ணிவிடாதபடி தேவனின் கிருபையின் அன்பு இதை எனக்கு செய்தது என்று நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் சொல்கிறார், உன் வழிகள் என் வழிகள் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் மகத்துவம் உள்ளவர். அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும்போது அவர் உங்களுக்கு எதிராயிருக்கிற எல்லா காரியத்தையும் மாற்றி இழந்து போன அனைத்தையும் துளிர்விடச் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி நாலு வரை உள்ள வசனத்தை பார்க்கும்போது பனிரெண்டு வருஷம் பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரியை குறித்து பார்க்கிறோம். பனிரெண்டு வருடங்களாக தன் ஆஸ்திகளை எல்லாம் விற்று செலவழித்து சற்றைகளும் சுகமில்லாதபடி காணப்படுகிறாள். அவளுடைய பனிரெண்டு வருட வேதனைகள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு எல்லாவற்றையும் செலவழித்து விட்டாலும் அவருடைய நம்பிக்கை மட்டும் இயேசுவின் மேல் இருந்தது. இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே ஓடி வருகிறாள். அவருடைய வஸ்திரத்தை தொடுகிறாள். தொட்ட உடனே பனிரெண்டு வருட பாடு ஒரு இமைப்பொழுதில் மாறிவிட்டது. அன்பானவர்களே, இதற்கு காரணம் அவருடைய விசுவாச நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருந்தபடியினாலே கர்த்தர் அதை ஜெயமாய் மாற்றி கொடுத்தார்.
மார்க்கு சுவிசேஷம் ஐந்து முப்பத்தி நாலிலே சொல்லியிருக்கிற வண்ணமாய் அவருடைய விசுவாசம் அவளை ரட்சித்தது, துளிர்விடச் செய்தது. என அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லா பொருளாதாரத்தை இழந்து தவித்துக் கொண்டு நிற்பீர்களானால் உங்கள் விசுவாசத்தின் நம்பிக்கையை கர்த்தர் பேரில் கொண்டு வாருங்கள். அவருடைய வஸ்திரத்திற்கும் சுகமளிக்க வல்லமை உண்டென்றால் அவரை நம்பி வருகிற உங்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். ஆசீர்வாதமான மழையை உங்கள் மேல் பொழிய பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்கள் சுக வாழ்வை துளிர்க்க செய்வார். லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்திலே ஒரு பாவியான ஸ்திரீ இயேசுவின் பாதத்தில் விழுந்து அழுகிறாள், இயேசுவை தொடுகிறாள். இயேசு அந்த விசுவாசத்தை கண்டு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்துடன் போ என்றார். அன்பானவர்களே, நம்முடைய விசுவாசம் சுகவாழ்வை துளிர்க்க செய்யும். அநேக நேரத்தில் நாம் எத்தனையோ மனிதர்களையும் பிரபுக்களையும் நம்பியிருக்கிறோம், எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாதம் கர்த்தரையும் அவரின் வல்லமையையும் விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கை துளிரூடுபடி செய்ததோடல்லாமல் தேவ வல்லமையாய் விளங்க பண்ண அவர் உங்கள் வாழ்க்கையில் உண்மையுள்ளவராயிருப்பார். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும் அவருடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும் என்ற வேத வசனத்தின்படி உங்கள் சுக வாழ்வை துளிர்க்க செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலம் உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் இந்த மூன்றாவது நாளிலும் உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறோம். கர்த்தருடைய கரம் உம்முடைய நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை மேல் இறங்கி வருவதாக. இந்த நாள் இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே விசுவாசத்தில் சோர்ந்து போகாதபடி, உம்மை குறித்த நம்பிக்கையை இழந்து விடாதபடி, கர்த்தர் சகலத்தையும் எனக்கு நன்மையாக்கி தருவார் என்ற விசுவாசத்தோடு காத்திருந்து இழந்து போன அனைத்தையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. உலர்ந்து கிடக்கிற எல்லா காரியத்திலிருந்தும் ஒரு செழிப்பை உண்டாக்குவீராக. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு லீபனோனின் மணம் விளங்க பண்ணுவீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. உன்னத கரம் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். கர்த்தாவே, விசேஷமாக நீர் எங்களுக்கு சந்தித்திருக்கிற எங்கள் பிள்ளைகள் இந்த நாட்களில் எழுதுகிற எக்ஸாமில விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெயம் எடுப்பதற்கு கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவி செய்வீராக. இந்த மேலான நாம மகிமைப்படட்டும். விசுவாசத்தோடு காத்திருக்கிற இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு சுக வாழ்வை துளிர்க்க பண்ணி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.